அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் இரநூத்தி இருபத்தி ஒன்பதாவது நாளை அடைந்திருக்கிறது. ஆச்சரியமானால் உண்மை, இரநூத்தி இருபத்தொம்பது நாட்களாக இஸ்ரேலே எல்லா பிரான்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ரஃபா, ஜபாலியா, இப்பொழுது ஜெய்தூன் பகுதி, பெய்த் ஹானோன், இப்பொழுது பெய்த் ஹானோன் தான் மிகப்பெரிய போர்க்களமாக இருக்கிறது. இங்கே எல்லாம் அதே வீரியத்தில் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். உலக நிகழ்வுகளில் மிகவும் முக்கியமான இடத்தை இரண்டொரு நாட்களாக ஆக்கிரமித்துக் கொண்டிருப்பது ஈரானுடைய முக்கிய தலைவர்கள் ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்தது. இந்தியா தனக்கு ஈரானில் உள்ள நெருக்கத்தை காட்டிக்கொள்வதற்காக நமது துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் ஜ தங்கர் அவர்கள் டங்கர் அவர்கள் தெஹ்ரான் சென்று அந்த இறுதிச் சடங்குகளிலே கலந்து கொள்கிறார். நமது வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் டெல்லியிலே உள்ள ஈரானுடைய தூதரகத்துக்கு சென்று தன்னுடைய மரியாதையை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். இந்தியா சம்பந்தப்பட்டு இன்னொரு செய்தியை பாலஸ்தீன அதாரிட்டி, அதாவது இஸ்ரேலுக்கு வால் பிடிக்கக்கூடிய அல் ஃபத்தா முகமது அப்பாஸ் அவருடைய அமைப்பு ஒரு கடிதத்தை நமது பிரதம அமைச்சருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் எழுதியிருக்கிறது. அதில் இடையிலே கொலை செய்யப்பட்ட கேலான் என்பவர், அவர் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அவர் கீழ் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தவர்கள். அவரை கொலை செய்தது இஸ்ரேலுடைய தாக்குதல் தான். அவரோடு கூட உள்ளவர் காயம்பட்டதும் இறந்ததும் எல்லாம் இஸ்ரேலுடைய தாக்குதல் தான், மன்னிக்க வேண்டும், ஈரான் இல்லை, இஸ்ரேலுடைய தாக்குதல் தான் என்பதை அவர் தெளிவுபடுத்தி கடிதம் எழுதியிருக்கிறார். ஆக இது போன்று அவர்கள் யூஎன் என்று சொல்லக்கூடிய யுனைடெட் நேஷன்ஸோடைய அடையாளமிட்ட வாகனத்தில் தான் பயணம் செய்தார்கள், தெரிந்தே கொலை செய்திருக்கிறார்கள் என்பதை அந்த கடிதத்தில் குறிப்பாக கூடிய குறிப்பிட்டிருக்கிறார். அதை நேற்று நமது டெல்லி அலுவலகங்களை வந்து அடைந்திருக்கிறது. அடுத்து யுத்தக்களத்துக்கு வந்தோம் என்று சொன்னால், இப்பொழுது ஜபாலியாவிலிருந்து அடி வாங்கி கொண்டு அங்கிருந்து ஓடி பெய்த் ஹானூனுக்கு வந்திருக்கிறார்கள். நேற்று முழுக்க பெய்த் ஹானூனில் அவர்களை பிரமாதமாக போராளிகள் குழுக்கள் வரவேற்றிருக்கிறார்கள். அதில் ஜ முதல் முதலில் ஒரு தாக்குதல், அவர்கள் வந்து கொண்டிருந்த அந்த ஜெய்தூனுடைய மத்திய பகுதியில் ஒரு பெரிய குண்டை வச்சு வரவேற்றிருக்கிறாங்க. அவ்வளோ பேரும் அவுட்டு. அடுத்தது இஸ்ரேலிய இராணுவமே ஒத்துக்கொள்கிறது, ஒரே தாக்குதலில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தைந்து பேர் காயம்பட்டார்கள் என்று. நார்தன் காசாவை பொறுத்த வரைக்கும் முஜாஹிதுகள்லாம் ரொம்ப ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு போட்டி போட்டு தாக்குறாங்களாம். அது என்ன சொல்கிறாங்கன்னா, they are at relatively at ease. இது வரைக்கும் இருந்த டென்ஷன் இல்லை இஸ்ரேலிய இராணுவத்தை தாக்குவதில். அவர்கள் மிகவும் ஈஸியாக உட்கார்ந்து கொண்டு போட்டி போடுகிறார்கள். அதோ வருகிறதே இஸ்ரேலிய இராணுவப்படை, இராணுவம், அது எனக்கு சொந்தம் என்று ஒரு முஜாஹித் சொல்கிறானா, இல்லை என்னிடத்தில் விட்டு விடுங்கள் நான் பார்த்து கொள்கிறேன் என்று ஒரு போட்டி. இறுதியில் எல்லோருமே சேர்ந்து தாக்கி விடுகிறார்கள். சில நேரத்தில் ஒரு குழு மட்டும் தாக்குகிறது. இதில் பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாதுக்கும் காசம் பிரிகேட்ஸுக்கும் முஸ்தபா அலி பிரிகேட்ஸுக்கு இடையில் சின்ன போட்டி மாதிரி வச்சு அதை செய்கிறாங்க. அப்போ அவ்வளோ எவ்வளோ எளிதாக இவர்களை கொலை செய்கிறார்கள் என்பதை, இவர்களை அழிக்கிறார்கள் என்பதை நாம் அதிலிருந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்தது, எடுத்த உடனே இன்னைக்கு இருக்கக்கூடிய பத்திரிகைகளில், குறிப்பாக இஸ்ரேலிருந்து வரக்கூடிய பத்திரிகைகளில் மூணு இஸ்ரேலிய இராணுவத்தினரை ஒரே போராளி நின்று சண்டையிட்டு அழித்தது தான் வருகிறது. அடுத்தால ஒரு பெரிய தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதாவது இவன் இஸ்ரேல் இப்போ தாக்குதல் தரைவழி, வான்வழி, ஆகாய மார்க்கம், கப்பல் வழி, கடல் வழி எல்லா தாக்குதலும் நடக்குது. அது நேற்று ஒரு இஸ்ரேலிய போட்டை திடீர்னு ஆம்புஷ் பண்ணிட்டாங்க. அதில் இருபது பேர் இருந்திருக்காங்க. எல்லோருமே கடலில் கவிழ்ந்து விட்டார்கள். போட்டில் போட்டில் போய் சண்டை போடுறாங்க. அப்போ அந்த இந்த யுத்தத்தில் அவர்கள், அதாவது போராளிகள் மிக உறுதியாகவே நின்று சண்டை போடுவதாக தெரிகிறது. ஆனால் இஸ்ரேல் தன் பங்கத்து ப பங்கில் காசா முழுவதும் எங்கெல்லாம் கண்ணில் தெரிஞ்சாடா ரப்பா உட்பட எல்லாத்தையும் குண்டு போட்டு அழித்ததில் நேற்று வரைக்கும் முப்பத்தையாயிரத்தி எழுநூற்றி ஒன்பது பேர் மரணித்திருக்கிறார்கள், ஷஹீதாயிருக்கிறார்கள். எழுபத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இப்போ அந்த காயம்பட்டவர்களில் ஒரு பெரும் பகுதி, அதாவது இஸ்ரேலிய இராணுவத்தினர் நேற்று அதே மாதிரி ஜபாலியால் அடி வாங்கியிருக்காங்க, பெய்த் ஹானூனில் அடி வாங்கியிருக்காங்க, கொத்து கொத்தா, அதாவது ஆம்புஷ் பண்ணியிருக்காங்க. அது அந்த இஸ்ரேலிய இராணுவ அதிகாரி சொன்ன மாதிரி ஒரு ஆம்புஷில் இருந்து இன்னொரு ஆம்புஷுக்கு தான் நமதுடைய படைகள் செல்கின்றன என்று சொன்னது போல் நேற்று அதை முத்தாய்ப்பாக என்ன ஆகி போச்சுன்னா, அஸ்தோதுங்கிற எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல், இஸ்ரேலோட எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டலில் நூறு பேர் வந்திருக்காங்க, நூற்றி நாற்பத்தஞ்சு பேர் வந்திருக்காங்க இஸ்ரேல இராணுவத்தினர் காயம்பட்டு. இந்த காயம்பட்டவர்கள் நூறு பேர் ரொம்ப சீரியஸான காயம்பட்டவர்கள். இவர்களை டெல்லவி வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு அவகாசம் இல்லைன்னு சொல்லி நியர்பை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு செய்தி. நார்தன் காசால மட்டும் நூற்றி முப்பத்தஞ்சு பேர் நேற்று காயம்பட்டு இருக்கிறார்கள். அவர்களில் கொஞ்சம் பேர் என்ன செய்கிறாங்க, அங்கேயே இவங்க டெம்பரரியாக ஃபஸ்ட் எய்டு மாதிரி பண்ணிக்கிட்டாங்க. மீதி எல்லாம் டெல்லவிக்கு போயிருக்கு. இப்போ என்னன்னா, இறந்தவர்களை கஃபினில் வச்சு, அதாவது பாடி பேக்ஸில் வச்சு டெல்லவிக்கு அனுப்பி விடுவது வேண்டும் என கேட்டு செய்திருப்பதால் தினமும் அங்கு ஒப்பாரியும் ஓலமும் டெல்லவியில் நடைபெறுகிறது. இந்த பாலஸ்தீனத்தில் காயம்பட்ட அப்பாவி மக்களை பொறுத்த வரைக்கும் நேற்று ஈராக்கில் ஈராக்குக்கு நாற்பத்தேழு பேர் போய் சேர்ந்திருக்கிறார்கள். அவர்களை அட்டண்டங்க அவர்களை கூட உதவிக்கு போனவர்கள் எழுபத்தி ரெண்டு பேர் போயிருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் ஈராக்கி ஹாஸ்பிட்டலில் வச்சு ஈராக்கில் வச்சு ட்ரீட் பண்ணுறாங்க. ஈராக் வந்து நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் நடந்து கொண்டு இருக்கு. ராக்கெட் அடிக்கிறாங்க, மிசில் அடிக்கிறாங்க, இதுக்கெல்லாம் பவர் எங்கேருந்து கிடைக்கிது இவங்களுக்குன்னு. ஆனால் ஈராக்கு ஒன் மில்லியன் லிட்டர் பெட்ரோலை வந்து அனுப்பிட்டு இருக்குதுங்கிறது தகவல் இப்பொழுது வந்திருக்கிறது. அதே மாதிரி ஜோர்டான் எல்லா எதிர்ப்புகளையும் தா தாங்கி இவர்களுக்கு உணவுப் பொருட்களை அனுப்பி கொண்டு இருக்கிறது. அதே போல் ஈராக்கும் வெறுமனே அந்த காயம்பட்டவர்களை கொண்டு வந்து ட்ரீட் பண்ணி கொஞ்சம் போல எரிபொருளை கொடுக்குறதோ விட்டு விடாமல் உணவுப் பொருள், ஃபஸ்ட் எய்டுக்கான மருத்துவ உதவிகள் இதையெல்லாம் அனுப்புகிறார்கள் என்பது தெரிய வருகிறது. அதனால் இவர்களுக்கு எங்கே உதவிகள் கிடைக்கின்றன பக்கத்தில் உள்ள நாடுகளில் இருந்து என்பது இவர்களை நிரந்தரமாக சண்டையிடுவதற்கு வைக்கிறது. இதில் இஸ்ரேல் வந்து இனிமே நாங்கள் பின்வாங்க மாட்டோம், எத்தனை வருஷம் ஆனாலும் சண்டை போடுவோம்னு சொல்லும்போது இந்த பக்கத்து நாடுகள், அதாவது ஈராக்கு, சிரியா, ஜோர்டான் போன்றவை, எகிப்து இதில் இஸ்ரேலு பக்கத்தில் நிற்கிற மாதிரி தான் தெரியுது. நித்த அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்கான், எனக்கு அவனுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு. இந்த நாடுகள் ஈராக்கு, சிரியா, இது ஹவுத்தீஸு, இவங்கெல்லாம் ஒரு பெரிய திட்டத்தை போட்டு உறுதியாக நிற்பதற்கான வேலைகளை செய்வதாக தெரிகிறது. அடுத்தால ட்ரோன்ஸ், உளவு பார்க்கக்கூடிய ட்ரோன்ஸை நிறைய அனுப்பியிருக்காங்க. அதெல்லாம் பாலஸ்தீன இஸ்லாம் இஸ்லாமிக் ஜிஹாது கையில் வச்சு அவனும் அதை ரீமாடல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தகவல்களை சொல்லுகிறது. ஹர்ஸ் பத்திரிகையும் சொல்லுது, அல் மயாதின்னு அதை சொல்லுகிறது. ரஃபாவை பொறுத்த வரைக்கும் பத்து பட்டாலியனை கூட அனுப்பியிருக்கான். அடி வாங்கினது தாங்காதுன்னு பத்து ப பிரிகேட்ஸை திரும்ப அனுப்பியிருக்காங்க. வரக்கூடிய வழியிலெல்லாம் கன்னி வெடிகள் தான் அவர்களை வரவேற்கிறது என்று சொல்கிறார்கள். எனக்கு தெரிஞ்சு ரஃபாக்குள்ளால போயிட்டு தான் இருக்கிறாங்க. இழப்புகள் நிறைய இருக்குது, இருந்தாலும் இன்ச்சு பை இஞ்சா உள்ளே போயிட்டு தான் இருக்கிறாங்க. இனிமே அங்கே இருக்கக்கூடிய ஆஸ்பத்திரி அது இதெல்லாம் என்ன செய்வாங்க, அடிப்பாங்க. நேற்று பார்சிலுங்கிற நே சுற்று வட்டாரத்தில் நடந்த சண்டையில் எழுபத்தைந்துக்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டிருக்கிறார்கள். நேருக்கு நேராக சண்டை போடுவான். சலாவுதீன் கேட்டுக்கு பக்கத்தில் நேருக்கு நேர் சண்டை போடுறான். ஆனால் அவர்களில் எத்தனை பேர் சஹீதானார்கள் என்ற எண்ணிக்கையை அவர்கள் எப்பொழுதுமே சொல்வதில்லை. ஆனால் இது வந்து பொதுவான ஊடகங்கள் எழுபத்தைந்து பேர் காயம்பட்டார்கள், அவர்களை ஜர்தாயத்துக்கு அனுப்பி ட்ரீட் பண்ணணும், ஏன்னா இமீடியட்டாக அவங்களுக்கு முத முதலுதவி தேவைப்படுகிறது என்று இஸ்ரேலிய இராணுவம் கருதி இருக்கிறது. அடுத்தது அதே போல் மெர்வாக்கா டேங்கை ஐந்து எண்ணத்தை நேற்று அடித்து ஒடித்து இருக்கிறார்கள். D nine bulldozer D nine ரக புல்டோசர்களையும் அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு பிடனுக்கு இந்த செய்தியெல்லாம் போதும் சொல்லியிருக்காரு. ரஃபாக்கு போகிறதும் காசா யுத்தமும் செல்ஃப் டிஃபீட்டிங் டாக்டிசஸ், அதாவது உன்னையே நீ தோற்கடித்து கொள்ளக்கூடிய உத்திகளாக தெரிகிறது என்று சொல்லியிருக்கிறார். அடுத்து இந்த அல் அக்ஸா நாளைக்கு ஜும்மா, இன்னைக்கு ஆரம்பிச்சுட்டான் பென்கவர், ஒரு பெரிய கூட்டத்தோட போய் அங்கே கபலீகரம் பண்ணியிருக்கான். இப்போ இது நாலாவது முறையாக அவன் அல் அக்ஸா ம மஸ்ஜிதுக்குள்ளால் புகுந்து கொள்ளையடிக்க புகுந்து அதனை களங்கப்படுத்துகிறான் இஸ்ரேலுடைய நத்தியானுடைய அமைச்சரவை அமைக்கப்பட்ட பிறகு என்பது தகவல். ஆனால் ஹமாஸ் உடனேயே பென்கருக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார்கள், இனியும் இது ஒரு முறை முயற்சி செய்தால் வேறு விதமாக நடக்கும் என்று. ஆனால் அங்கு இருக்கக்கூடிய முஜாஹிதுகள் பெரிய அளவில் தடுத்திருக்கிறார்கள். அவர்களில் எட்டாயிரத்தி எண்ணூற்றி பதினைந்து பேரை கைது செய்திருக்கிறார்கள். அந்த கைது செய்ததையும் ஹமாஸ் எச்சரித்திருக்கிறது. வெஸ்ட் பேங்கு வந்து ஹாஜ் ஹாசாவை போல காசா போல ஒரு பெரிய யுத்தம் நடக்காமல் அது தீராது என்று அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். அதுக்கு பிறகு அவங்களுக்கு கொஞ்சம் ஊக்கம் தரக்கூடிய அளவில் நேற்று அந்த ரெய்சியுடைய இறுதிச் சடங்கு நேரங்களில் உரையாற்றுகின்ற போது அலி காமினி அவர்கள், அதாவது Ayatollah Ruhollah Ali Khamenei supreme leader Iran சொல்லி இருக்கிறார், நாம் முழுமையாக பாலஸ்தீனை விடுவிக்காத வரைக்கும் இதில் ஓய மாட்டோம் என்று. இது வரைக்கும் ரெண்டு ஸ்டேட்டு மூணு ஸ்டேட்டுன்னு இங்கே தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவர் இப்பொழுதுதான் பாலஸ்தீனத்தை பற்றி பேசுகிறார். அதில் என்ன சொல்லி இருக்கிறார்கள்னு சொன்னால், நம்ம முழுமையாக பாலஸ்தீனத்தை விடுவிப்போம், அது வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு உதவி செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது இவர்களுக்கு ஒரு பெரிய உற்சாகத்தை தருகிறது. அடுத்தது ஐசிசி வாரண்ட். ஐசிசி வாரண்டை நாலஞ்சு கண்ட்ரி எங்கள் நாட்டுக்கு வந்தால் நாங்கள் கைது செய்வோம்னு சொல்லிட்டாங்க. அதை நிறைய பேர் வரவேற்றிருக்காங்க. இதில் என்ன அதிசயமான வரவேற்புன்னா, யுனைடெட் கிங்டம் என்று சொல்லக்கூடிய ஆங்கில நாட்டை சேர்ந்த நூற்றி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐசிசியையும் ஐசிசி வாரண்டையும் நம்ம சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரி கேள்வி கணக்கு இல்லாமல் கொலை செய்கிற விஷயத்தை தடுக்கிறதுக்கு இருக்கின்ற ஒரே வழி அதுதான் என்று தங்களுடைய பிரசிடெண்ட்டுக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ அது பொது எலெக்ஷன் வருது அங்கே ஜூன் பதினாலுன்னு சில அறிவிப்பு, சிலர் ஜூன் நாலுன்னு அறிவிப்பை போடுறாங்க. அவங்களுக்குள்ளால குழப்பம். நாலுங்கிறதான் கன்ஃபார்ம்டு செய்தியாக டேட்டா தெரியுது. அடுத்தால இந்த எம்பிக்கள் இப்படி கேட்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் இங்கே இந்த புரொட்டஸ்ட் புரொட்டஸ்ட் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறது. இந்த புரொட்டஸ்டுகள்லாம் இப்போ என்ன, அந்த இந்த மக்களுடைய போராட்டத்துக்கு என்ன பேர் வைக்கிறாங்கன்னு சொன்னால் இன்டலெக்சுவல் இன்டிஃபாதா, அதாவது அறிவுபூர்வமான எழுச்சி பாலஸ்தீன ஆது பாலஸ்தீனத்துக்காக என்று சொல்கிறார்கள். சுவிட்சர்லாந்து மாணவர்கள் அவங்களுடைய பல்கலைக்கழகம் தங்களை ஏமாற்றி விட்டதாகவும், நாங்கள் எல்லா விதமான உறவுகளையும் துண்டித்து விடுவோம் இஸ்ரேலிடம் என்று சொன்னது. அந்த பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் எதுவும் வர வராததால் நாங்கள் மீண்டும் சிட்டின் என்று சொல்லக்கூடிய உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்துவோம் என வந்திருக்கிறார்கள். நேற்று வியன்னா அவனுடைய வியன்னாவுடைய பல்கலைக்கழகம் வியன்னா பல்கலைக்கழகம் இதில் இணைந்து கொண்டிருக்கிறது. அவர்களும் டிஸ்க்ளோஸ் அண்ட் டிஸ்இன்வெஸ்ட் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இப்போ அந்த மாணவர்களிடத்தில் இன்னொரு கோரிக்கை வருது. என்னன்னா, ஜெனோசைடுக்கு காசால நடக்கக்கூடிய கூட்டுப்படுகொலைகளுக்கு இஸ்ரேல் மட்டும் காரணம் அல்ல, இந்த அமெரிக்காவும் காரணம், அதனால் பைடனுக்கும் சேர்த்து வாரண்டை இஷ்யூ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றாச்சா? ரெண்டாவது, இப்பொழுது காசாவில் நடக்கக்கூடிய பட்டினிக்கு பைடன் தான் காரணம். ஏன்னா அவர் மிதவை துறைமுகத்தை கொண்டு வந்து காப்பாற்றணும்னு சொல்லுவார். அவருக்கு உதவியோட பணத்தோட ஆயுதத்தோடு சண்டையிடுகின்ற இஸ்ரேலு ஏன் ரஃபா கிராசிங்கும் அபுகரீம் அந்த அபிஷியலாக உணவுப் பொருட்கள் உள்ளே வரக்கூடிய பாதைகளை திறந்து விடு என்று சொல்ல முடியவில்லை. ஆகவே ஜெனோசைடுக்கு மட்டுமல்ல, பைடனை அங்கு காசாவில் நடக்கக்கூடிய ஸ்டார்வேஷன் என்று சொல்லக்கூடிய பட்டினிகளுக்கும் அந்த பட்டினி சாவுகளுக்கும் பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஐசிசி வாரண்டு எந்த அளவுக்கு ஒரு பீதியை கிளப்பி இருக்கிறது என்று சொன்னால், அமெரிக்காவினுடைய ஒரு ரிபப்ளிக்கன் பனட்டிக்கல் எம்பின்னு அவனை சொல்லுவாங்க, ஒரு தீவிரவாத நாடாளுமன்ற உறுப்பினர், இந்த சவுத் ஆப்பிரிக்காவில் வாதித்த அந்த பெண்களை எல்லாம், பெண் வழக்கறிஞர்களை எல்லாம் நாங்கள் உங்கள் நாட்டால் வந்து பார்த்துக்கிடுவோம் அப்படின்னா, அந்த நம்மளுடைய Karim Khan prosecutor of I C C international criminal கோர்ட்டோடைய வழக்கறிஞரையும் உனக்கு தான் அடுத்த குறின்னு சொன்னான். இப்போ அவன் என்ன அறிக்கை விட்டுருக்கான்னா, அடுத்தால எனக்கிட்டையும் எனக்கு ஐசிசி வாரண்ட் வருமோ என்று சொல்லி இருக்கிறான். நான் எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இவன் மீது நான் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. அதை நேற்று நம்ம வருத்தத்தோட சொன்னோம், அங்கன்னா ஒரு சின்ன திருநாட் செவன் கேஸாவது போட சொல்லலான்னு, அது கூட வழி இல்லாத சபையா ஐசிசி என்று கேட்டோம். இப்பொழுது அவனே வருத்தப்படக்கூடிய அளவில் இது பண்ணி விட்டாங்க. அப்போ இந்த புரொட்டஸ்டுகள் வந்து பெரிய அளவில் சாதித்து கொண்டு இருக்கிற. அதில் நேற்று என்னன்னா, நம்ம பைடனுக்கு ஒரு பெரிய அவமானம். அந்த மோர்ஹவுஸ் யூனிவர்சிட்டி அதுக்கு இப்போ காலேஜுக்கு போயிருக்கான். அது காலேஜ் வந்து பிளாக்ஸ் இன்ஸ்டிடியூஷன் சொல்லுவாங்க. எப்படி இருக்கு பார்த்துக்கிடுங்க. அங்கே கற்பர்களுக்குன்னு தனி இன்ஸ்டிடியூஷன் இருக்கு, அட்லாண்டாவில் இருக்கு. அங்கே அந்த மாணவர்கள் ஷோன் தேர் பேக்ஸ்ன்னு சொன்னாங்க. அவர்கள் புறமுதுகு காட்டினார்கள், தங்களுடைய முதுகுகளை காட்டிக்கொண்டு இருந்தார்கள். இன்னும் கொஞ்சம் கேவலமாக கூட அது தமிழில் மொழிபெயர்க்க முடியும், நான் கொஞ்சம் டீசெண்டாகவே சொல்லிடுறேன். அதை லிட்டரலின்னு சொல்கிறாங்க. லிட்டரலினா பிரசிடெண்ட் வந்து மாணவர்களை பார்த்து பேச வந்தால் நேர் ஆப்போசிட்டில் சேர திருப்பி போட்டு உட்காந்துக்கிட்டாங்க. சிலர் தங்களுடைய கவுனுக்கு மேலே ஒரு கஃபின் துணியையும் போட்டிருக்காங்க, ஜனாசா துணி இருக்குல்ல அதையும் போட்டிருக்காங்க. அது பேசும்போது அப்படி இருந்தால் அவன் பேசியிருக்கான். பேசும்போது என்ன சொல்லியிருக்கிறான் என்று சொன்னால், உங் நீங்கள் மட்டும் விரக்தி அடையவில்லை, என்னுடைய குடும்பமே விரக்தி அடைந்திருக்கிறது அங்கே நடக்கக்கூடிய படுகொலைகளை பார்த்து. நான் ஒவ்வொரு வருடமும் உங்களிடம் தேர்தலுக்காக வந்து பேசுகிறேன் என்று நினைக்காதீர்கள். நான் இப்பொழுது உண்மையிலேயே ஒரு தனி பாலஸ்தீன நாடுதான் இந்த பிரச்சனையை தீர்க்கும் என்று நம்புகிறேன் என்று சொல்லிவிட்டு திரும்பவும் இது தேர்தல் வாக்குறுதி அல்ல என்று சொல்லும்போது மாணவர்கள் புறமுதுகு காட்டி உட்கார்ந்து கொண்டு, ஆமாம் இது தேர்தல் வாக்குறுதி தான், தேர்தல் முடிந்தவுடன் நீயும் காணாமல் போய்விடுவாய், இந்த வாக்குறுதியும் காணாமல் போய்விடும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய ஒரு அவமானத்தை இந்த புரொட்டஸ்டர்ஸ் வந்து இந்த போர போராளி குழுக்கள் அறிவு ரீதியான எழுச்சியை நடத்துபவர்கள் காட்டியிருக்கிறார்கள். அடுத்தால ஹவுதிஸ். ஹவுதிஸை பற்றி ஒரே வார்த்தையில சொல்லியிருக்காங்க சொல்லிடுறாங்க அவங்களோட வெற்றியை பற்றி. The graveyard of U S M Q nine, அமெரிக்காவினோட மிகப்பெரிய நவீன ஆயுதம் என்று கருதப்படப்பட்ட M Q nine multi headed missile வந்து அதனுடைய கிரேவ்யார்டு எதுன்னா ஏமன். அதனுடைய புதைகுழி நம்ம சாதாரணமாக சொல்லுவோம் வல்லரசுகளின் புதைகுழி ஆப்கானிஸ்தான்னு. அதே மாதிரி எம்கியூ நைனுடைய புதைகுழி ஏமன் என்று நேற்று அறிவித்திருக்கிறார்கள். இதில் என்னன்னா மிக முக்கியமாக இந்த எம்கியூ நைனை முப்பது அண்ணா நம்ம ஆர்மிக்கு வேணும். ஆர்மியும் நேவி நேவிக்கும் கடல் படைக்கும் இதை ஆகாயப்படைக்கும் தேவை என்று முப்பது எண்ணத்துக்கு இந்தியா ஆர்டர் கொடுத்துருக்கு. இப்போ இந்தியா வந்து அதை வாங்குவதை பற்றி மறுபரிசீலனை செய்து கொண்டு இருக்கிறது என்ற செய்தியை என்பிடி வெப்சைட்டு நமக்கு சொல்லுகிறது என்று பத்திரிகைகள் நேற்று எடுத்து போட்டிருக்கின்றன. அப்போ யூஎஸும் இந்த ஹவுதிஸ்ட் இருக்கக்கூடிய அமெரிக்காவும் ஹவுதிஸ்ட் இருக்கக்கூடிய ஆயுதங்களுக்கு ஈடாக வராது நமது ஆயுதங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ ஹவுதீஸுடைய ஆயுதமும் ஹிஸ்புல்லாவுடைய ஆயுதமும் முடிந்தால் ஹமாஸுடைய ஆயுதமும் இதுக்கு வரும், விற்பனைக்கு வரும். அங்கே தான் இனிமேல் நம்ம எல்லாத்தையுமே வாங்க வேண்டியது இருக்கும். அடுத்ததை த தனி பாலஸ்தீன ஸ்டேட்டை நார்வே, ஸ்பெயின், அயர்லாந்து. இதில் ஸ்பெயினும் அயர்லாண்டும் வந்து யூரோப்பியன் யூனியனில் உள்ள இருபத்தேழு நாடுகளில் உள்ளவை. அதாவது சிலர் மூணு நாடுமே யூரோப்பியன் யூனியனில் இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் யூரோப்பியன் யூனியனுடைய செக்ரட்டரி சொல்லியிருக்காரு, போரல் சொல்லியிருக்காரு, நாங்களும் இவர்கள் இவர்கள் அங்கீகரிப்பது பற்றி ஆலோசித்து கொண்டு இருக்கிறோம், நாங்களும் ஒரு வேலை செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து இஸ்ரேலுக்கு நேற்று ஒரு பெரிய அவமானம் என்னன்னா, ஹமாஸு இரு அக்டோபர் ஏழுல பெண்களை கை வச்சாங்கிறது. அதுக்கு நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கான், உலகம் முழுவதும் அதை பணம் கொடுத்து ப்ரொமோட் பண்ணியிருக்கான். நமக்கு இந்த சங் பரிவாரத்துக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இங்கே உள்ள இதெல்லாம் போட்டிருக்கேன்னு நான் பார்க்கல, சிலர் சொன்னார்கள். ஆனால் இந்த அது நேற்று அசோசியேட்டட் ப்ரெஸ் பேன் பண்ண பாருங்க, அவன் அதை கிளி கிளின்னு கிழிச்சு விட்டான். இது பொய், இது ஃபேக்கு, இது மானிட்டர்டுன்னு. அதனால திரும்பியும் அதுக்கு மேலே பேனை நீ வந்து எங்களுக்கு எதிராக வேலை செய்கிறாய் என்று அதுக்கு மேலே பேனை போட்டிருக்காங்க. அப்படி இந்த இது கடைசி லட்ச கடைசி லட்சியமாகிய ஒரு தனி பாலஸ்தீன ஸ்டேட்டை வெற்றி பெறுவதற்கு உரிய எல்லா முகாந்தரங்களத்தோடும் இது சென்று கொண்டிருக்கிறது. நாடுகள் பாலஸ்தீனத்தை இண்டிபெண்டன்ட் ஸ்டேட் ஆஃப் பாலஸ்தீன் என்று சொல்லக்கூடிய எல்லா அதிகாரமும் பெற்ற தன்னிச்சையான பாலஸ்தீன ஸ்டேட்டை தனி நாட்டை அறிவிக்க தயாராகிவிட்டார்கள். இதில் சவுதியும் பெட்டில் கிடந்துட்டு அவர் சொல்லியிருக்கார் தன் மகன் வழியா இந்த நார்மலைசேஷன்லாம் கிடையாது. யார் சல்மான் பின் முகமது பின் சல்மானுடைய மகன் சொல்லியிருக்காரு, நாங்கள் இஸ்ரேலோட உறவு வைத்துக் கொள்ள மாட்டோம் தனி பாலஸ்தீனை அங்கீகரிக்காத வரைக்கும் என்று. நம்ம இந்து பத்திரிகை போடுது, காசாவை கூட அவங்க ஹமாஸ் இல்லாமல் இனிமேல் நிர்வகித்துக்கிட முடியாது, அதனால காசா ஆஃப்டர் வார்னு சொன்னால், காசா யுத்தத்துக்கு பிறகுன்னு என்று சொன்னால் ஹமாஸுக்கு ஹமாஸுக்கு அதில் ஒரு முக்கிய பங்கு உண்டு, நீ எக்காரணத்தை கொண்டு அழித்து விட முடியாதுன்னு. அதே மாதிரி ஈராக் நேற்று இலியாட் இதில் ரெண்டு மூணு ரகசிய தளங்களை கா தாக்கி இருக்கிறது. ரஷ்யா வந்து அமெரிக்கா வந்து இந்த ஐசிசிக்கு கட்டுப்பட ஐசிசி வாரண்ட்டுக்கு கட்டுப்படலைன்னா, நத்தியான்ஹூக்கும் ஜோ கேலண்டுக்கும் கொடுத்துருக்கக்கூடிய அதுக்கு கட்டுப்படலைன்னா ஐசிசிஐ அமே ரஷ்யா வந்து அமெரிக்கா வந்து தன்னுடைய சுய விருப்பங்களுக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்று கொண்டு வந்து அந்த நீதிமன்றத்தை இனி தேவையில்லை என்று ஆக்குவோம் என்று அறிவித்திருக்கிறது. அதனால வேற வழி இல்லாம பைடன்ல இருந்து எல்லோரும் இனிமே ஏற்றுக்கொண்டு பைடனுக்கும் ஐசிசி வாரண்ட் வந்தாலும் வரும். இதுக்கடையில் புதுசு புதுசாக பட்டாலியனை தயாரிச்சுக்கிட்டு இருக்கு, புதுசு புதுசாக ஹமாஸும் தன்னுடைய ஆயுதங்களை வெளிக்காட்டி கொண்டு இருக்கிறது. யுத்தம் இன்னும் உக்கிரமடையுமே தவிர அது குறைவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாய்க்கு தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.